நான் இன்றைக்கி வந்து ரிங் முறுக்கு, இது வந்து ஆந்திரா முறுக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உப்பு காரமாக நல்லாயிருக்கும். இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். நான் வந்து மாவரிசி எடுத்திருக்கேன். மாவரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ வேணாலும் அரைச்சி நல்லா இப்போ வெயிலில் காய வச்சு இந்தமாரி மிஷினில் கொடுத்து திரிச்சின்னு வந்த மாவு. இந்த கப்பால் பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரத்துக்கு வந்து மிளகாப்பொடி, மிளகு ரெண்டுக்கும் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகா மிளகு மட்டும் சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஜீரகம், ஓமம், உப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இந்த அரிசி மாவு வந்து வறுக்க எதுவுமே வேண்டாம். அப்படியே ஒரு மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி காய போட்டு அரைச்சின்னு வந்த மாவு. இப்போ இந்த கப்பால் ஒரு கப்பு மாவு போட்டிருக்கோம்னா ஒன்றே கால் கப்பு தண்ணி வச்சா போதும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா நல்லா சூடு ஆறினதுக்கப்புறம் நம்ம அதை வந்து தண்ணி தொட்டு நம்ம பிசைஞ்சோம்னா கரெக்டாக. ரொம்ப ஆற விட்டு பிசைய வேண்டாம். கொஞ்சம் வெத வெதன்னு நம்ம கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போதே பிசைஞ்சிடலாம். இப்போ தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதிக்கிறோம். நல்லா தலை தலைன்னு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதி வ கொதிக்கிறது. இப்போ இந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே சென்டரில் கலரக்கூடாது, அப்படியே சென்டரில் போட்டுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து உப்பு, ஓமம், மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுருங்க. ப்ளஸ் மிளகு பொடி, மிளகு பொடி, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்தமாரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கலரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாவை வந்து அப்படியே கொஞ்சமாக அப்படியே மெல்லமாக ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு பாருங்கள் ஆஃபில் இருக்குது. தண்ணியோட அளவு வந்து நமக்கு வந்து அது மாவை வந்து இழுத்துக்கும். அப்புறமா நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு கலரிட்டோம். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வெத வெதன்னு சூடு வரும்போது எப்படி மாவு பிசைஞ்சு பதமாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா ஆறிடுத்து ஒரு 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 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பதமாக பிசைஞ்சுக்கோங்க. விட்ட தண்ணி கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்படி தொட்டு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சாலே கரெக்டாக பதமாக வந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு ரிங்கு முறுக்கு மாவு பிசைஞ்சதெல்லாம் காமிச்சேன். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து கையில் தேய்ச்சி பண்ண மாட்டேன். இந்தமாரி குழலில் வந்து நம்மளோட தேங்காய், வெள்ளை தேங்காய் அச்சிருக்கோம் இல்லையா, இதோட பெருசாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த சைஸ் இருந்தாலும் சரி. இப்போ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள், பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சிட்டு இதனால சொன்ன பேச்செல்லாம் கேட்கும். அதனால் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு சைஸ் தெரியும் இல்லையா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் உருட்டியிருக்கேன். இந்த சைஸ் தான் நமக்கு கடையிலையும் கிடைக்கிறது. இது பண்ணலாம். இது போர்டில் போட்டு தேய்ச்சி பண்ணும்போது ஒன்று திக்கு ஒன்று மெலிசாக வரும். நமக்கு அது அளவு இந்த ஒரே மாதிரி இது கிடைக்காது. நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பெருசு சின்னது கூட பண்ணிக்கலாம். பெருசாக வேணால் பெருசாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் இதே மாதிரி உங்களுக்கு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வந்து காயணும், ஈரத்தன்மை இருந்து இருக்க இருக்க வேண்டாம், கொஞ்சம் காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எண்ணெய் காஞ்சி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஈடு வந்து போட்டு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. போட்டு இந்த இதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் பிகினர்ஸ் பார்த்து பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போடணும். கையில் வந்து எண்ணெய் பட்டுக்காமல் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு எல்லாத்தையும் இதேமாரி கோல்டன் ப்ரௌன் லைட்டாக ப்ரௌன் கலர் மாறும்போது எடுத்துட வேண்டியதுதான். எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஈடு போட்டு காமிச்சேன். இப்போ செகண்டு போடுறேன் பாருங்கள். இந்த மாரி போடுங்க. இது ஃபுல்லாக வந்து போடலாம். நிறைய பார்க்க உங்களுக்கு முதல்ல இடம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து இடம் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. ஏன்னா சுட்ட எண்ணெய் நம்ம வந்து திரும்பவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் பிபி சுகர் இருக்கிறவா ஜென்ரலாகவே சுட்ட எண்ணெய் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த காலத்துலலாம் தெரியாது பண்ணின்னு இருந்தா. ஆனால் இப்போ நம்ம தெரிஞ்சு அதை பண்ண வேண்டாம். மீடியமில் வைங்க. இதில் வந்து ஒரே ஒரு சின்ன டிப்ஸு என்ன அப்படின்னா, போட்ட உடனேயே ஒன் மினிட்ல இப்படி திருப்பிடணும் நீங்கள். இல்லை அப்படின்னா இது என்ன பண்ணும், ஒன்றோட ஒன்று ரவுண்டாக அப்படியே அழகாக கோத்துட்டு இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இதுமாரி நமக்கு வந்து இதுமாரி தனித்தனியாக வந்துடும். போட்ட உடனே வெந்த உடனே இப்படி பிரித்து விட்டுடலாம். நம்ம இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இப்போ நாம் ஆந்திரா முறுக்கு பாருங்கள் ரெடி ஆகிடுது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். கலர் மட்டும் உங்களுக்கு மிளகு பொடி போட்டதுனால இப்படி இருக்குது. உங்களுக்கு கடை இது மாதிரி கலர் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து காரப்பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. குழந்தைகளுக்கு நம்மளே ஃப்ரெஷ் ஆயிலில் நீட்டாக பண்ணி கொடுக்கலாம், ஹைஜீனிக்காக பண்ணி கொடுக்கலாம். செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you, bye, take.